எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அறிவழகன். நான் சென்னையில் இருக்கிற ஒரு பிரபலமான ஐடி துறையில் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நாங்கள் எப்படி வந்து இந்த ஆர்கானிக் பொருள் ஆர்கானிக் பொருள்லாம் வாங்கி மற்றவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி என்னோடய ஒய்ஃப் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆரம்பத்தில் நாங்களும் வந்து ஒரு ஒரு பொருள் வந்து அது இயற்கை வழியில் விளைஞ்சுதானா, அது வந்து அதோட விலை வந்து அதுக்கு சரியான விலையா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நாங்களும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். இன்னும் சொல்லப்போனால் இங்கே ஆரம்பத்தில் எங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல பொருள் வேணுங்கிறதுக்காக இங்கே பக்கத்தில் இருக்கிற நிறைய ஆர்கானிக் ஷாப்ஸில் போய் நாங்கள் பொருளெல்லாம் வாங்கியிருக்கோம். ஆனால் அப்போ வாங்கும்போது அது விலை ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. பட் விலை கூட சரி பரவாயில்ல நம்ம வாங்கிக்கலாம்னு யோசிச்சா கூட அந்த பொருள் உண்மையாகவே அது இயற்கை வழியில் விளைஞ்சுதானா அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. ஸோ அதெல்லாம் தேடி போகும்போது தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்குள்ளேயும் அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட விஷயம் இருக்கிறத வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு. இப்போது நிறைய ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு வந்து இந்த கொல்லிமலையிலேருந்து வருது, இது கொல்லிமலை மிளகு அப்படின்ற மாதிரி கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அது உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே சேலமில் வந்து லீ பஜார்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தான் வந்து நிறைய ஹோல்சேல் ப்ராடக்ட்ஸ்லாம் கொண்டு வந்து செல் பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த லீ பஜார்லேருந்து மிளகை வாங்கி அது கொல்லிமலை மிளகு அப்படின்ற மாதிரியெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உண்மையாகவே கொல்லிமலை பகுதியில் அதுவும் இயற்கை வழிமுறையில் மிளகு விற்கிற மாதிரியான விவசாயிங்களாம் யார் இருக்காங்க, அப்படி இருக்காங்களா அப்படிங்கிற விவரத்தெல்லாம் தேடி போய் சேகரித்து அது அந்த மாதிரியான விவசாயிகளை ஐடென்டிஃபை பண்ணி அவங்கக்கிட்டேருந்து மிளகு வந்து வாங்க ஆரம்பித்தோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள். ஸோ மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நான் இருக்கிறது என்னோடய சொந்த ஊர் சேலம் தான். ஸோ சேலம் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியும், ஈரோடு பக்கத்தில் தான் நிறைய மஞ்சள், அந்த மஞ்சள் ஏரியாலாம் இருக்குது, மஞ்சள் கிடங்குலாம் இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிடங்குக்குள்ளே நம்மளால் வந்து உள்ளே நுழைய முடியாது, ஒரு மாதிரியான அவ்வளோ ஒரு ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவங்க வந்து யூஸ் பண்ணுற அந்த மஞ்சளை வந்து பாதுகாத்து வச்சுக்கிறதுக்கு அவங்க யூஸ் பண்ணுற அந்த கெமிக்கல் ப்ராசஸ் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்கூட நாங்கள் வந்து அதை பார்த்தோம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த மஞ்சள் வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே யூஸ் பண்ணுறோம். அதுவும் எஸ்பெஷலி ஃபுட் ஐட்டத்தில் எல்லாத்துலேயுமே நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது அதை கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அப்போ தான் என்ன பண்ணோம்னா அப்போ மஞ்சள் வந்து இயற்கை வழியில் யார் விளைவிக்கிறாங்கன்னு அப்படின்னு தேடி தேடி பார்த்து கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம்லாம் அந்த மாதிரி விவசாயிங்கள்லாம் நிறைய பேர் பண்ணாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து கேட்டு மஞ்சளை வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப அறிமுகமான ஒரு நண்பர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த லகடாங் மஞ்சள் அப்படின்னு சொல்லி இப்போ ஃபேஸ்புக்கில் நிறைய போயிட்டுருக்கு, கிட்டத்தட்ட கிலோ வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதில் ஏதோ நிறைய பயன் இருக்குன்னு சொல்கிறாங்க, இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுதான் முதல் முறை அந்த லகடாங் மஞ்சள் தூள் அப்படின்றத நானும் கேள்விப்பட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பித்தேன். பார்த்தீங்க அப்படின்னா இப்போ யூஸ்வலாக நம்ம தமிழ்நாட்டில் விளைவிக்கிற மஞ்சள் என்னதான் அது இயற்கை வழியில் விளைவிச்சா கூட அதில் அந்த குர்குமின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேதிப்பொருள் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் தான் வந்து அதில் இருக்கக்கூடியது.
குர்குமின் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளுக்கு அதோட க கலர் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த மஞ்சள் கலரை வந்து அதிகமாக கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய பார்த்திங்கன்னா மெடிஷ்னல் வேல்யூஸும் இருக்குது. ஸோ ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் என்ன தான் இயற்கை வழியில் விளைவிச்சா கூட அதோட அதிகபட்ச குர்குமின் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் தான். இன்னும் சொல்லப்போனால் நிறைய மசாலா கம்பெனி ரெடி பண்ணி கொடுக்குற மஞ்சத்தூளில் அவங்க அந்த குர்குமின் வேல்யூையும் வந்து பார்த்திங்கன்னா டிக்ரீஸ் பண்ணி கலர் பவுடர்லாம் ஆட் பண்ணி மஞ்சள் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிற மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டப்போ ஐயோ என்ன என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு யோசனையில் நான் இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்தியாவில் மேகாலயாவில் லக்கடாங் அப்படின்ற ஒரு பகுதியில் இந்த மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா விளைவிக்கிறாங்க. அந்த மஞ்சளில் இருக்கக்கூடிய குர்குமினோட அளவு எட்டுலேருந்து பதினோரு பர்சன்ட் இயற்கையாகவே இருக்குது அப்படின்றது சயின்டிஃபிக்கலாக ரிசர்ச் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்தியா வேர்ல்டு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. சரி, இந்த மஞ்சளை வந்து நம்ம ப்ரொக்யூர் பண்ணலாம், ஆனால் அதுக்கான ரிலையபிள் சோர்ஸ் வேணும். ஏன்னா என்னதான் நம்ம இயற்கை வழியில் பொருளை வந்து விளைவிக்கக்கூடிய விவசாயிகளை ஐடென்டிஃபை பண்ணால் கூட முதல் முறை அவங்க வந்து அதை கொடுத்துருவாங்க. திரும்ப அடுத்தடுத்த முறை நம்ம வாங்கும்போது அந்த பொருள் வந்து நம்பகத்தன்மையோடு நமக்கு வந்து சேரணும் இல்லைங்களா? அதனால் அந்த ரிலையபிள் சோர்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்து தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் வந்து அவங்கக்கிட்ட ப்ரொக்யூர் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இங்கே நம்ம தமிழ்நாட்டிலே வந்து இந்த லக்கடாங் மஞ்சத்தூள் கிட்டத்தட்ட கிலோ வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு கொடுக்குற அந்த மஞ்சத்தூள் அதோட ஒரிஜினல் விலை மேகாலயாவில் வந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சு தான். பெஸ்ட் வெரைட்டி பெஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட அதிகபட்சம் போனீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ட்ரிபிள் மடங்கு வந்து பார்த்திங்கன்னா அதை விலை வச்சு விற்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து இந்த இயற்கை வழி பொருட்களை பற்றி நிறைய பேர் தெரியாமல் அந்த அறியாமையை யூஸ் பண்ணி இது ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வியாபாரமாக வந்து நடந்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கு அது ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருந்தது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமாக மிளகா. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம கடையில் வாங்குகிற அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவாக இருக்கட்டும், இல்லை வந்து காலிஃப்ளவர் பக்கோடாவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல சிகப்பு கலரில் இருக்கும். ஆனால் மிளகாவோட ஒரிஜினல் கலர் கண்டிப்பாக சிகப்பு கிடையாது. நீங்கள் வந்து அது இயற்கை வழியில் விளைவிக்கிற மிளகாவாக இருக்கட்டும், இல்லை வந்து அது வந்து கெமிக்கல் யூஸ் பண்ண மிளகா மிளகாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதனோட ஒரிஜினல் கலர் கண்டிப்பாக சிகப்பாக இருக்காது. அது ஒரு மாதிரியான ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். ஆனால் நம்ம வா மசாலா கம்பெனி கொடுக்குற மிளகாய் எதை வாங்கி பார்த்தீங்கனாலும் நல்ல ஒரு ரெட்டாக இருக்கும். ஸோ அது எப்படி அந்த ரெட்டு வருது, அது நம்ம நிறைய பேர் நம்ம யோசிக்கிறதே கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மிளகாவை பற்றி தேடி போகும்போது தான் அதுலேயும் பல விஷயங்கள் பல கலப்படங்கள் நடக்கிறத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு கரெக்டான ஒரு முறையில் இந்த இயற்கை வழியில் விளைவிக்கிற மிளகா மிளகாயை வாங்கி நம்ம குழுவில் இருக்க நண்பர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தேடி நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சி உண்மையாகவே இயற்கை வழியில் விளைவிக்கிற விவசாயிகளை தேடி போய் அவங்கக்கிட்ட பேசி அவங்க மூலமாகவும் நாங்கள் வந்து மிளகாய் வந்து வாங்கி கொடுக்க ஆரம்பித்தோம். ஸோ இது மட்டும் கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டை.
பொதுவாக வந்து இந்த சுருள் பட்டை அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியாவில் அதிகமாக கொடுக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வியட்நாமிலேருந்து வரக்கூடிய சுருள் பட்டையை தான் வந்து நிறைய கடையில் வந்து விற்கிறாங்க. ஆக்சுவலி அந்த சுருள் பட்டை வந்து ஆரிஜின் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்ரீலங்கா தான். அதை வந்து சிலோன் சின்னமன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த சுருள் பட்டையிலே நிறைய கிரேட் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா H one, H two, C one, C two, M one, M two, alpha அந்த மாதிரி நிறைய கிரேடெல்லாம் இருக்குது. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிடைக்கக்கூடிய அந்த சிலோன் பட்டை வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அந்த H one H two varieties மட்டும்தான் கிடைக்க ஆரம்பிச்சிது. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிற அந்த ஹையர் கிரேடோட விலை வந்து ஜாஸ்தி. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த விலை காரணமாக அந்த அதிக கிரேடில் இருக்கிற பட்டையாதும் வாங்குறது கிடையாது. அதனால் இங்கே மார்க்கெட்டிங் வந்து அந்த அளவுக்கு இல்லைன்றதுனால எல்லாருமே ஹெச் ஒன் ஹெச் டூ வாங்குறாங்க. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த லோ லெவலும் இல்லாமல் ஹையர் லெவலும் இல்லாமல் அந்த மீடியமில் இருக்கிற சி ஒன் அப்படின்ற அந்த கிரேடில் இருக்கிற அந்த சுருள் பட்டையை டைரெக்டாக சிலோன்லேருந்து ஸ்ரீலங்காவில் இருந்தே டைரெக்டாக வாங்கி எங்கள் குழுவில் இருக்கிற மக்களுக்கு வந்து நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு சமையலில் முக்கியமாக யூஸ் பண்ணக்கூடிய பெருங்காயம். ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அசஃபோட்டிடா அப்படின்ற ஒரு ஒரு பொருளில் இருந்து தான் நம்ம வந்து தயாரிக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக அந்த அசஃபோட்டிடா, ஒரிஜினல் அசஃபோட்டிடா வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து தஜகிஸ்தான், கஜகிஸ்தான் இந்த மாதிரியான கண்ட்ரியில் ஒரு செடியிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு பால் தான், ஒரு பால் லிக்யூடு மாதிரி இருக்கிற ஒரு கண்டென்ட் தான். ஸோ அந்த கண்டென்ட்டை நம்மளால் ராவாக யூஸ் பண்ண முடியாது, அதாவது டைரெக்டாக நம்மளால் அதை யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அதோட ஸ்மெல்லு, அதோட பவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பெருங்காயம் தயாரிக்கிற கம்பெனிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் மட்டும்தான் இந்த ஒரிஜினல் பெருங்காயம், மீதி எல்லாமே மற்ற பொருள் எல்லாம் குறிப்பாக சொல்லணும்னா ரிஃபைன்டு வீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஃபைன்டு வீட்டுன்னா ஒன்றுமே கிடையாது, மைதா, அதோட அரபிக் கம் இந்த மாதிரியான பொருளெல்லாம் சேர்த்து காம்பவுண்டட் அசஃபோட்டிடா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா கூட்டு பெருங்காயம் அப்படின்னு சொல்லி தயாரிக்கிறாங்க. இதில் அதிகமாகவே அவங்க சேர்த்தக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா மைதா. நீங்கள் வந்து நிறைய வீட்டுக்கு இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஏதாவது ஒரு பெருங்காயம் இருந்தால் கூட அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீடியன்ஸில் கண்டிப்பாக வந்து ரிஃபைன்டு வீட் ஃப்ளோர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து வீ ரிஃபைன்டு வீட் ஃப்ளோர்னால் அது மைதா தான். அதனால் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த ஒரிஜினல் வீட் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு பெருங்காயம் தயாரிக்கிற கம்பெனியாக பார்த்து அவங்கள அப்ரோச் பண்ணி தயாரித்து சொல்லி அவங்க கிட்டேருந்து பெருங்காயம் வாங்கி நாங்கள் வந்து எங்கள் குழு மூலமாக கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இந்த பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வெளியில் வாங்குகிற அந்த பெருங்காயத்துக்கு நம்ம பெருங்காயத்துக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது யூஸ் பண்ணுற எல்லாருமே சொல்லி நாங்கள் அதை கேள் கேள்விப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வெளியில் வாங்குற பெருங்காயம் ஒரு நூறு கிராம் வந்து ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் இருக்குது அப்படின்னா நாங்கள் கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து ஒரு டூ டென் ருபீஸ் இருக்கும். ஸோ இது வந்து ஒரே ஒரு ஹண்ட்ரட் ருப் ஹண்ட்ரட் கிராம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் கொடுக்குற ஒரு மூணு நாலு ஹண்ட்ரட் கிராம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற அளவுக்கு இது ஈக்குவல். அதாவது நம்மளோ நம்ம கொடுக்குற அந்த பெருங்காயம் சும்மா ஒரு கடுகு அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாவே நல்ல அரோமா இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த பொருளுமே இந்த கூட்டு பெருங்காயத்தில் எதுவுமே கிடையாது. ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உள்ளே போய் பார்க்கும்போது, அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கும்போது தான் இதுலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிய ஆரம்பிச்சது. ஸோ இந்த மாதிரி இயற்கை வழி பொருட்களை தேடி போக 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 நாங்கள் நிறைய விஷயங்கள் வந்து அனுபவமாக நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். நிறைய அனுபவசாலிகள் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் வந்து எங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த அந்த ஆர்கானிக் ப்ராடக்ட் இயற்கை வழி பொருட்களை பற்றி நிறைய அவேர்னஸ் இருக்குது இப்போது. ஆனால் அதை எப்படி உபயோகப்படுத்தணுங்கிறது நிறைய பேருக்கு வந்து தெரியாததுனால அதுலேயும் நிறைய சிக்கல் இருக்குது, நடைமுறை சிக்கல் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ திடீர்னு வந்து ஒரு டாக்டர் வந்து உங்களுக்கு சுகர் லெவல் அதிகமாக இருக்குது, நீங்கள் வந்து மாப்பிள்ளை சம்பா சாப்பிடுங்க இல்லை கருப்பு கவுனி சாப்பிடுங்கன்னு யாராவது ஒன்று சொன்னாங்கன்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்க அரிசியோட வாரத்தில் ஒரு நாள் கருப்பு கவுனி கஞ்சி சாப்பிட்றேன், மாப்பிள்ளை சம்பா கஞ்சி சாப்பிட்றேன்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. பட் நம்ம உடம்பு அதுக்கு அடாப்ட் ஆயிருக்கா? ஏன்னா இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ரைஸ். நம்ம வெளியில் வந்து விற்கக்கூடிய அந்த பிராண்டட் ரைஸ் எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம குடல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பிராண்டட் ரைஸை வந்து கிரகிச்சு அதை வந்து ஜீரணிக்கிற அளவுக்கு தான் நம்ம சிறுகுடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனால் திடீர்னு நம்ம கருப்பு கவுனியோ இல்லை மாப்பிள்ளை சம்பாவோ சாப்பிடும்போது அதில் கிடைக்கக்கூடிய அந்த உண்மையான சத்துக்கள் வந்து நம்ம உடம்புக்கு போய் சேர்றது கிடையாது. அதனால் முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நார்மலாக இந்த மக மதிய ம மதிய வேலையில் சாப்பிடக்கூடிய இந்த பிராண்டட் ரைஸ் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிவிட்டு நமக்கு நிறைய ட்ரெடிஷ்னல் ரைஸ் இருக்குது. உதாரணத்துக்கு சிவன் சம்பா, தங்க சம்பா, தூயமல்லி, கிச்சலி சம்பா, இந்த மாதிரி நம்ம நிறைய ட்ரெடிஷ்னல் ரைஸ் இருக்குது. அந்த ரைஸஸை ரெகுலராக சாப்பிட ஆரம்பித்து கிட்டத்தட்ட அது ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் வந்து நம்ம பாடி அதுக்கு அடாப்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம கருப்பு கவுனியோ மாப்பிள்ளை சம்பாவோ காட்டு யானமோ சாப்பிடும்போது அந்த அரிசியில் இருக்கக்கூடிய உண்மையான சத்துக்கள் நம்ம உடம்புக்கு போய் சேரும். இதை நிறைய பேர் புரிஞ்சிக்காம வாரத்தில் ஒரு நாள் மட்டும் வந்து கருப்பு கவுனி சாப்பிட்றேன், காட்டு யானம் சாப்பிட்றேன், அதனால் எனக்கு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்ற நினைக்கிறதே வந்து முதல்ல வந்து நடைமுறை தப்பு அங்கேயே இருக்குது. ஸோ அதனால் இயற்கை வழியில் எந்த பொருள் வாங்கி சாப்பிட்றதா இருந்தாலும் முதல்ல அதனோட நம்பகத்தன்மையை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது அதை எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரியான இயற்கை வழி பொருட்கள், அதுவும் முக்கியமாக நம்ம இந்த பாரம்பரிய அரிசி, சிறுதானியத்திலேருந்து கிடைக்கக்கூடிய உண்மையான சத்துக்கள் வந்து நம்ம உடம்புக்கு போய் சேரும். ஸோ இது வரைக்கும் நானும் என்னோட மனைவியும் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை வழி பொருட்களை வந்து நேரடியாக விவசாயிகிட்டேருந்து வாங்கி எங்கள் குழு மக்கள்கிட்ட கொடுத்துட்ருக்கதை பற்றி வந்து எங்களோட அனுபவங்களை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டோம். ஸோ இந்த நாங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து தொடர்ந்து எங்களால் ஏன் பண்ண முடியுதுன்னா, நான் வந்து ஏற்கனவே வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு ஐடி கம்பெனியில் சொன்ன மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு வந்து எக்கனாமிக்கலாக வந்து இது வந்து இந்த மாதிரியான ஒரு வேலை பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு நெசசிட்டி கிடையாது. என்னோட என்ன எனக்கு வந்து என்ன ஒரு திருப்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே உட்காந்துக்கிட்டு எங்கேயோ முகம் தெரியாத பேர் தெரியாத ஒரு ஆளுக்கு நான் இங்கே உட்காந்து கம்பெனியில் உட்காந்து ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு மெயில் அனுப்பி அவன் அங்கேருந்து உட்காந்து much appreciated thanks a lot அனுப்புகிற அந்த மெயிலில் கிடைக்காத ஒரு ச- சந்தோஷம், நான் இந்த மாதிரி இயற்கை வழி விவசாயிகள்கிட்ட நேரடியாக போய் அவங்ககிட்ட இருந்து பொருளை வாங்கி அதை உண்மையாக அதை தேடிக்கிட்டு இருக்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்போது அதில் நிறையவே கிடைக்குது. ஸோ இந்த ஒரு அற்புதமான ஒரு அந்த ஒரு திருப்திக்காக தான் வந்து இன்னமும் நாங்கள் வந்து தேடி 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 நிறைய பொருட்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எங்களுக்கு அனுபவங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ பொதுமக்களாகிய உங்களுக்கு நாங்கள் இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இயற்கை வழி பொருட்கள் வாங்கும்போது முதல்ல அந்த பொருளோட நம்பகத்தன்மையை பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு அதை விளைவிக்கக்கூடிய விவசாயிகிட்ட இருந்து நேரடியாக வாங்க முயற்சி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நம்பிக்கையான ஆளுகிட்ட வாங்கி ஸோ உங்களோட உல உடலையும் உள்ளத்தையும் நல்லபடியாக வச்சுக்கணுங்கிறத நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.